நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நெற்பயிரில் உள்ள வால் நெல்லை வந்து நம்ம எப்படி வந்து இயற்கை மற்றும் செயற்கை மூலம் வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்துறது அப்படி சொல்ல முறைகளை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா களை நெல் தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா வால் நெல் என்பது வந்து பயிரிடும் நெல் வகையை வந்து போன்று தாங்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காட்டு நெல் வகையை சார்ந்தது தாங்க அந்த நெல்லுடைய வால் நெல்லுன்னு சொல்லிட்டு அழைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதன் நெல்மணியில் வந்து வால் போன்ற ஒரு அமைப்பு வந்து இருப்பதன் காரணத்தினால வந்து இதை வந்து வால் நெல் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்து கூறுறாங்க. இந்த வால் நெல் காணப்படுற அந்த கண்டத்திலேயோ இல்லைன்னா அந்த வயல் காட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகசூல் தன்மை வந்து 50% வரைக்கும் இழக்க வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் முன்கூட்டியே அதை கவனித்து முன்கூட்டியே அதற்கான ஏற்பாடுகள் அதற்கான மருந்துகள் வந்து நீங்கள் செய்வதன் மூலம் வந்து இந்த வால் நெல்லை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. வால் நெல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதற்காக இது வந்து பெரிதும் வந்து நமக்கு வந்து கேடு விளைவிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முதல் தடவை வந்து நம்ம வந்து வயல் நட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து வால் நெல் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே வந்து நினச்சிருப்பீங்க. அப்போ வால் நெல் வந்து உங்களுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்தபடி நீங்கள் என்ன நினைப்பீங்க, இந்த தடவை வந்து நமக்கு 50% வந்து மகசூல் தன்மை வந்து குறைக்கப்பட்டனால வந்து நமக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து நம்ம அடுத்த தடவை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வயல் நட்டு லாபத்தை ஈட்டலாம்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தில் வந்து நீங்கள் போனீங்கன்னா அந்த வால் நெல் நோய் வந்து திரும்பியும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகங்க. அது ஏன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல் தடவை வந்து அந்த வால் நெல் அந்த நோய் வந்து வர்றதுக்கூடிய அந்த நெல் பயிர்கள் வந்து இருந்து அதோடைய விதைகள் வந்து நிலத்திலே மீண்டும் இருக்குங்க. அதை வந்து நம்ம கவனிக்காமல் திரும்ப எந்த ஒரு சிகிச்சையும் ஏற்படுத்தாமல் நீங்கள் வந்து திரும்பியும் நட்டிங்கன்னா அந்த வால் நெல் வந்து வேகமாக வந்து வளரக்கூடிய தன்மை கொண்டதுங்க. சீக்கிரமாக வந்து வளரக்கூடிய தன்மை இருக்கிறனால வந்து அது வந்து நிலத்திலேயே அந்த விதைகள் அப்படியே இருக்கப்பட்டு பின்பு வந்து நீங்கள் திரும்பவும் வந்து அந்த நெல்லை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் விவசாயம் பண்ணும்போது அந்த நெல் முளைக்கிறத விடையும் இது வேகமாக வந்து முளைக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அதன் மூலம் தாங்க நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமே தவிர அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது நீர் மூலம் வந்து பரவக்கூடிய தன்மையை வந்து உடையதுன்னு சொல்லியிருக்காங்க. வயலில் வந்து கதிர் வந்த பிறகு தாங்க இதை வந்து அடையாளமும் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் வந்து கதிர் வாரதுக்கு முன்னாடி இதை வந்து எப்படி அழைக்கலாம் அப்படின்னு சொல்கிற இயற்கை மற்றும் செயற்கை முறையை வந்து நம்ம பார்க்கலாங்க. இயற்கை முறை நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா வால் நெல்லை வந்து அணைக்கணும், அதாவது ஒருங்கிணைந்த களை கட்டுப்பாட்டு முறையை வந்து நீங்கள் பின்பற்றினால் மட்டுமே வந்து முற்றிலும் அழிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் விதைகளை வந்து விதைக்கும் போது சான்றிதழ் பெற்ற விதைகளை வந்து விதைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அறுவடை எந்திரங்களுக்கு வந்து பிற ரகை விதைகளை வந்து இல்லாதவாறு சுத்தமாக வந்து வைத்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அறுவடை நீங்கள் செய்யக்கூடிய அந்த மிஷினில் வந்து வேற ஒரு கண்டத்தில் இருந்து நீங்கள் திரும்ப இந்த இடத்துக்கு வரும்போது அந்த இதில் இருக்கிற மண் சேற்று எல்லாத்தையும் நீங்கள் நீட்டாக கிளியர் பண்ணணுங்க. அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன அந்த நோய்கள் வந்து இதில் வந்துச்சுன்னா கூட இந்த நோய்கள் வந்து பரவுறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. பயிர் சுழற்சி முறையை கடைபிடிப்பதன் மூலம் வந்து வால் நெல்லை வந்து கட்டுப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் நெல் போட்டுட்டீங்க, அதுக்கு அடுத்த தடவை வந்து நீங்கள் பயிர் போட்டிங்கன்னா அதை கட்டுப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க.
நேரடி விதை விதைப்பதன் மூலம் வந்து தவிர்த்த நிலத்தில் நன்கு நடுமுறைகளை வந்து தொடர்ந்து பின்பற்றுவதன் மூலம் வந்து வால் நெல்லை வந்து வளர்ப்பதன் மூலம் வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். வால் நெல் விதைகள் வந்து சாதாரண நெல் ரகங்களை காட்டிலும் உயரமாக வந்து வளரக்கூடிய ஒரு நெல்லுங்க. பூ பூக்கிய சமயத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 15 நாட்கள் வந்து பூ பூத்த பிறகு 2 முறை வந்து வயலில் இறங்கி நீங்கள் வேலை ஆட்களை கொண்டு களை அகற்றுவதன் மூலம் வந்து அதை அகற்றலாம்னு சொல்லியிருக்காங்க. அறுவடை முடிந்த வயல்களில் வந்து நீரை 10 முதல் 15 நாட்கள் வரை தேக்கி வைப்பதன் மூலம் வந்து அந்த வால் நெல் விதைகளை வந்து அடுத்த பருவத்துக்கு எடுத்துக்கொண்டு போகாமல் அதை அழுகுவதன் மூலம் வந்து அதை கட்டுப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. முதலில் வந்து அறுவடை முடிந்ததும் ஒரு வாரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வயலில் நீர் பாய்ச்ச வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. பின்னர் நீரை வடித்து விட்டு நிலத்தில் உள்ள களைகள் மற்றும் வால் நெல் போன்றவற்றை 20 நாட்கள் வரைக்கும் வந்து நீங்கள் வளர விடணும்னு சொல்லியிருக்காங்க. வளர விட்டு வந்து நீங்கள் அழிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வளர விட்டு அழிக்கிறது வந்து ரசாயன முறை தாங்க நீங்கள் அழிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஒரு வாரம் கழித்து நீங்கள் நீரை வந்து பாய்ச்சும் போது அது வந்து அதிகமாக வந்து வளர்ந்துருக்குங்க. அதிகமாக வந்து நீங்கள் வளரும்போது அந்த களையை வந்து 10 நாட்கள் கழித்து வந்து நீங்கள் என்னென்னா கிளை பாஸ்பேட் அப்படி சொல்கிற ஒரு களைக்கொல்லி இருக்குங்க. அந்த களைக்கொல்லி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 800 மில்லி அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலம் வந்து அழிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வயல்களுக்கு வந்து நீங்கள் நெல்லை வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி 3 நாட்களுக்கு முன்பே வந்து 2 இன்ச்சு அளவில் வந்து நீரை வந்து நீங்கள் தேக்கி வைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. தேக்கி வச்சுட்டு ஆக்சி புளோரோஃபார்ம் அப்படின்னு சொல்கிற புளோரோஃபன் அப்படின்னு சொல்கிற களைக்கொல்லியை வந்து நீங்கள் 500 மில்லி வந்து ஒரு ஏக்கர் லெவலுக்கு வந்து நீங்கள் தெளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. களைக்கொல்லி மருந்தை வந்து தெளித்த பிறகு நீரை வந்து நீங்கள் கிளியராக வந்து வடிய வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் களைக்கொல்லி நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அந்த களைக்கொல்லி வந்து நீரின் மூலம் வந்து அந்த நிலத்தில் வந்து ஃபுல்லாக இறங்குங்க. நிலத்தில் இறங்குச்சுன்னா அந்த வால் நெல் இருக்கிற அந்த விதைகள் எல்லாத்தையுமே வந்து அதை அழிச்சு விடுங்க. இதையெல்லாமே தாண்டி உங்களுக்கு நெல் வந்த பிறகும் அந்த வால் நெல் வந்து முளைச்சிருக்கு, இந்த கடைகள்லாம் நீங்கள் பிடிச்ச பிறகும் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்ல பட்சத்தில் மட்டும்தாங்க வயல்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வயல்கள் தவிர இருக்கிற களைகளை அடிக்கக்கூடிய களைக்கொல்லியை வந்து நீங்கள் பயன்படுத்துறது மூலம் அழிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறைகளெல்லாம் நீங்கள் பின்பற்றின பிறகும் வயல்கள் வந்து வளர்ந்த பிறகும் வால் நெல் வந்து உங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா களை வைபர் கருவி மூலம் வந்து வால் நெல்லை மட்டும் நீங்கள் வந்து கிளைப்போ செட் அப்படின்னு சொல்கிற கிளைப்போ செட்டுன்னு சொல்கிற 15% கொண்ட களைக்கொல்லியை வந்து நீங்கள் தடவி வால் நெல்லை வந்து அழிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்ததாங்க நெற்பயிர்களில் ஏற்படுற வால் நெல்லை கட்டுப்படுத்துகிற இயற்கை மற்றும் செயற்கை முறைங்க. அந்த முறையில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க.